என்ன கதைக்கிறேன்னு சொல்லுங்களேன், கதைக்கிறேன்.
அப்ப எப்படி இருக்கு இந்த வருஷம்? இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அவல் கொடுத்து கொண்டிருக்கு. நம்ம அவல் விழப்போது கவனம்.
என்ன செய்யற சாமியை பார்த்தோன்னே எனக்கு வார்த்தைகள் வருது இல்ல.
அம்மாளாச்சிக்கு
ஜானோ வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ?
ரொம்ப பெருமையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திக் கொள்றேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம் என்று சொன்னால், நாங்கள் இப்ப இன்றைக்கு எங்களோட குலதெய்வம் அம்மன் கோயில் இருக்குதானே, பெண்ணிப்புலம் முத்துமாரியம்மன் கோயில் இருக்குதானே, இன்றைக்கு வேட்ட திருவிழாவுக்கு தான் நாங்கள் இப்ப போக போறோம். வேட்ட திருவிழா பார்த்தீங்கன்னு சொன்னா இடும்பன் கோயிலுக்கு அம்மன் போவா. உண்மைக்குமே அது அருமையா இருக்கும். அதாவது அப்படியே எங்களோட கிராமத்தை சுத்தி மக்கள் எல்லாருமே போவினம், அதாவது அம்மனோட சேர்ந்து போவினம். அதில் ரோட்டோரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா மடையெல்லாம் வச்சிருப்பினம். அதெல்லாமே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் உண்டு. ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி அதாவது திருவிழாக்கள் வரைக்கும் உண்மைக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்குமே. என்ன சொல்றது, தீபாவளி வருஷ பிரபு மாதிரி தான் இருக்கும் எங்களுக்கு. அதாவது எங்களோட அம்மன் கோயில் திருவிழா வந்தாலே 15 நாளும் எங்களுக்கு வருஷம் தீபாவளி மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கு வேட்ட திருவிழா நடக்க போது, நாளைக்கு சப்பரம், நாளாண்டைக்கு தேர் திருவிழா. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அம்மன் வாரத்துக்காண்டி ரோட்டு எல்லாமே கிளீன் பண்ணி இங்க வேறங்க இதுல தண்ணி பந்தல் மாதிரி கட்டி வச்சிருக்கணும். மது காயோ விளங்கில காயண்டு நான் சொன்ன மாதிரி திருப்பி போயிட்டு வந்துட்டேன். என்ன இப்ப நான் சொன்னேனே வேற விட்டு திருப்பி போகணும்னு சொல்லி திருப்பி போயிட்டு வராரு.
எங்க ஓட்டு இப்ப வாரேன் ப்ரோ. என்னடா இவன் என்னடா
இல்லடாப்பா இதுக்கால வந்துட்டு திருப்பி உள்ளுக்க பாத்தீங்கன்னு சொன்னா பூசை நடந்து கொண்டு இருக்குது. இங்க நாளைக்கு சப்பர திருவிழா, ஆகையால இங்க சப்பரம் கட்டி கொண்டிருக்கு. நம்ம பாருங்க இங்க ஜானோ
ரொம்ப பெருமையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 40-50 வெளிநாட்டுக்காரர் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வேட்டைக்கு புறப்படுடா பாருங்க. இதுல பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதுல எங்களை தக்சான் நிக்கிற தக்சான் சொல்லுங்க ரெண்டு கருத்து.
என்ன ப்ரோ தொடங்கிட்டோம், வலிக்கிட போறோம். நீங்க அவசரமா வந்து நிக்கிறீங்க. வலிக்கிட்டோம் வலிக்கிட்டோம்.
வழிகிட்டீங்களோ?
தூக்க போறோம்.
இல்ல இல்ல இல்ல, நீங்க
இங்க இதுல ரொசான் நிக்கிறார், பிரபலம் ரொசான்.
ஓ வேணும்னா நீங்க இனி எங்க அடுத்தது எல்லாத்தையும் பார்க்கலாம். சுத்தி வேற இருக்கு, நிறைய விளையாட்டு இருக்கு,
அம்மாளாச்சிக்கு
ஹரோஹரா.
நிறைய விளையாட்டால் பார்க்கலாம் நீங்களா.
தாயே சரணம், அம்மா சரணம், முத்துமாரி.
ஓ இப்ப நீங்க என்ன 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 இதெல்லாம் நோமல் விளையாட்டு. அங்கே போக போக தான் உங்களுக்கு தெரியும் இந்த விளையாட்டை.
எந்த இந்த இங்க
அதெல்லாம் பாருங்க.
வேட்டை திருவிழாவுக்கு தான் ஊர்ல இருக்கிற மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி
வந்த
ஓ முழு பேரையும் பார்க்கலாம் நீங்க ரோட்டு
இருக்குது. என்ன
ஊருக்கு ஃபேனுகள் கூடி
வீட்டுக்கு.
யாருக்கு யாருக்கு போமடா பாத்துனாண்ட
ஃபேன் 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 எல்லா வெளிநாட்டுக்காரர்
அது என்ன பான்னு எனக்கு தெரியல.
இப்படி செஞ்சா என்ன?
ஊருக்கு ஃபேன் குடி போட்டான், கை ஃபேன் கையில வச்சுக்க ஃபேன் குடி போட்டுதான்.
விட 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 உன வலிக்கிறது.
புதுசா ஃபேன் வச்சுக்கணும் அவன் எல்லாரும்.
இல்ல எனக்கு முடிஞ்சு, எனக்கு முடிஞ்சு. எங்க
அரோகரா.
இந்த வெளிநாட்டுக்காரர் வந்ததுல காத்து கூடி விட்டு
ஏன்னா எல்லாரும் ஒவ்வொரு ஃபேன் கையில வச்சிருக்கிறோம்.
இப்படி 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 தெரியும். வேண்டாம், காட்ட வேண்டாம்.
நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறோமா?
அந்த பேன் இந்த பேன் பயக்காம பிடிக்கணும் தெரியும்.
ஓ வச்சிருக்கிறோமா?
எவ்வளவு புதுவித வித்தியாசம்.
அதுவே
கரைச்சல் பிடிக்க வேலை பொடியெல்லாம் பழைய விடுவாங்க.
ஓ ஆ ஆ இந்த Tamil bros இந்த இதுல வரும் என்ன வேட்டை திருவிழா எல்லாரும் பாருங்க, சிறப்பு தானே.
ஓ அப்ப என்ன இருக்கு வேடத்துல அந்த வருஷம்?
ஒரு வேட்டை தான், எங்களுக்கும் ஒரு வேட்டை.
ஆ சிறப்பா. ஆ
இவரையும் காட்டுங்க, இவரையும் காட்டுங்க.
ஒரு குங்குமம் எடுத்தான் அதான் படி.
என்ன விளையாட்டு இது? என்ன விளையாட்டு?
என்ன எடுக்கல குட் பேட் அக்லி.
எடுத்து போடு.
போக போக பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள் தொகையும் அதிகமா வந்து கொண்டிருக்கணும். இந்த இடத்துல வேறங்க மடை வச்சிருக்கணும். இங்கே பாத்தீங்கன்னு சொன்னா சர்பத் கொடுத்து கொண்டிருக்கணும்.
அஜோகரா அஜோகரா அஜோகரா.
நிசாந்தன் என்ன மாதிரி எப்படி இருக்கு? அப்ப எப்படி இருக்கு இந்த வருஷம்?
நல்ல
ஆ நல்லா இருக்கும். ஆ அந்த மாதிரி இருக்கு.
வீட்டு திருவிழா எப்படி இருக்கு?
அந்த உங்களுக்கு எப்படி இருக்கு?
எங்களுக்கு நல்லா இருக்கு. கரை வருஷத்துக்கு புறவாக, கரை வருஷத்துக்கு புறவாக வீட்டு திருவிழா நல்லா இருக்கு.
ஆ அப்ப எத்தனை வருஷத்துக்கு பிறகு பாக்குறீங்க?
இப்போ நான் ஒரு 8-10 வருஷத்துக்கு புறவாக்குறேன்.
8-10 வருஷம் ஆகுது என்ன? அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மேல கரண்ட் வயர் இருக்கிறது பார்த்து பார்த்து தான் கொண்டு போயினோம். தந்தை ஒருத்தன் வாங்கிட்டு போயிட்டான்.
பாத்திய நண்பனுக்கு எங்க இருந்தாலும் நண்பன் தான்.
நண்பன் நண்பன் இங்க வாங்க.
வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம்.
எப்படி போகுது வேட்டை திருவிழா? அன்னைக்கு செய்யறது அந்த மாதிரி போகுது, கலகலப்பா போகுது.
இடத்துல எப்படி இருக்குது அப்ப? ஆ
வேட்டை திருவிழா அப்படி போகுதோ?
அந்த மாதிரி போகுது.
ஆ
நல்ல சந்தோஷமா இருக்கு பார்க்க, மகிழ்ச்சியா போகுது.
இப்ப நண்பர் ஒரு 2 வருஷத்துக்கு முதல் பார்த்துருப்பீங்க. 2023 என்ன
மறுபடியும் வேட்டை திருவிழா பார்க்க
அருமையா இருக்கு போல.
வேற லெவல். என்ன செய்யற, சாமியை பார்த்தோன்னே எனக்கு வார்த்தைகள் வருது இல்லை, அவ்வளவு சந்தோஷம், மகிழ்ச்சியா கிடக்கு எனக்கு, நல்ல சந்தோஷம்.
இந்த பக்தியில வார்த்தை வருது இல்லை என்ன மகிழ்ச்சியா இருக்கு. அப்ப நண்பர் என்ன மாதிரி கிழங்கு?
கனடால இருந்து வந்திருக்க நண்பர் சொல்லு.
எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நல்ல வடிவா செய்யணும். சந்தோஷமா இருக்கு.
வாங்க.
தேங்காய் உடைக்க போயினோம். இதுல பாருங்க, இங்க இப்ப அங்க வந்தவர். எப்படி இருக்கீங்க?
பார்க்க முடியல உங்களை, பார்க்க முடியல.
ஆ, கையில வடை இருக்கு.
கடையில் இருக்கீங்களா?
ஓ அப்படியா?
பார்க்க முடியல, டெய்லி பார்த்துட்டு இருக்கேன் உங்களை. பார்க்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா?
பரவாயில்லைங்களா பிஸ்னஸ்லாம்?
ம், போயிடு.
சரி ஓகே.
சந்தோஷம்.
அது பின்னால விட்டு கிடக்கு, வாங்க பாக்கல வேணும்.
என்ன அவக்கப்படுறானு வேணா
என்னத்தை வைக்க போறேன்? நீங்க வீடியோ எடுக்க போறேன், நான் வைக்க போறேன்.
மிகவும்
விமர்சையாக நடந்து கொண்டிருக்குது.
இந்த முறை பண்ணா போகுதுன்னு. நீங்க என்ன போன முறை கொஞ்சம் மெலிவா இருந்தீங்க, இந்த முறை கொஞ்சம் மொத்தம் வச்சுட்டீங்க, டயட்டை விட்டுட்டீங்க இல்லையா?
அது அடுத்த முறை, அடுத்த முறை, இந்த முறை வேண்டாம். கொஞ்சம் வேலைகள் கூட அதால கொஞ்சம் கவனிக்க அவரோட உடம்போட.
இந்த டிஷர்ட், இந்த உடுப்பெல்லாம் உங்கள்கிட்ட கடையான உடுப்பு தான், நல்ல பிராண்டடாக இருக்குது.
ஓ தெரியுதானே? ஓ அப்படியோ?
இதைத்தான் எல்லாரும் விரும்பினோம். இந்த டிஷர்ட் எல்லாருமே விரும்பினோம்.
ஆ, இப்போ வந்தவொடனே ஒரு நன்மை ஒரு கருடு இங்கே போயிட்டார். அந்த டீச்சர் கதை கதைக்க இங்கே பத்மா அண்ணன் வந்து நிற்கிறார்.
டிஷர்ட் இதை டக்குன்னு முடிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
அண்ணன் வாங்க கதைப்போம். அப்ப என்ன இந்த முறைங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் பாரு நீங்க, இந்த வருஷம் என்ன இருக்கு வேட திருவிழா?
ரொம்ப சந்தோஷம், மேலும் மேலும் சந்தோஷம்.
ஆ ஆ
நிறைய வெளிநாட்டை வந்திருக்கிறோம் இந்த முறையும் புது புது ஆட்கள் வந்திருக்கிறோம்.
ஆ ஆ
அதோடு எங்களுக்கு வீட்டை தானே ரோட்டு புழுக்கம் சாப்பாடுகளோ.
ஓ நல்லா இருக்கு. ரோட்டு முழுக்க போயிட்டா வடைகள் கடலைகள் அப்படி எல்லாம் தெரியும். என்ன அதான் கதைக்க வைக்கப்படுறார் அவர்.
எங்களோட வருங்கால வக்கீல் நிற்கிறார் பக்கத்துல, ஆயிட்டாரோ.
அவர் வக்கீல் ஆயிட்டார்.
அடுத்த முதல் கேஸ் நாங்க நடக்க போறோம்.
வக்கீல் ஆயிட்டார் இல்ல என்ன? சந்தோஷமா?
சரியா, நன்றி.
நன்றியா, சந்தோஷம்.
கேஸ் அட்வான்ஸை பண்ணி வைங்க.
அட்வான்ஸ் தரட்டாங்க ஏசன்ட். வேற என்ன மாதிரி இப்ப விடுதலா போன வருஷங்கள் மாதிரி இருக்கும். அந்த முந்தைய ஒரு காலத்துல அதாவது இந்த அலுமான் என்ன அலுமான் மூடி இருக்குதானே, அதை போட்டு வந்து இதோட
இந்த கமராமேனே பழைய அலுமான் ஐயா, முந்தி ஒரு 10 வருஷம் அலுமான் முக மூடி போட்டவர்.
ஓ ஓ 10 வருஷத்துக்கு மேல போட்டவன் எனக்கு தான் கூட அந்த மோதிரத்தை பாதி வாய் சாப்பிடுவோம்.
அடே அந்த டே தடி பிடிங்க. இப்ப அடி போடுறாங்க அலுமான். இப்ப அலுமான் முடி போடுறாங்களே, அந்த வயசுலாம் இருக்கிறாங்களே என்ன
சின்ன
முந்தைய ஒரு
மற்ற முந்தியெல்லாம் இந்த என்னன்னு சொல்ற
சொல்லு சொல்லு.
ஆர்வமா இருக்கும், வெளிக்கிட்டு வரணும்னு தோணும்.
இப்ப வயசு ஓட்டுதா?
இப்பெல்லாம் வயசு போட்டு தானே. இப்போ நாங்கள் ஃபுல்லாக கடவுளை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணலாம், மற்ற காண்ற படிகளோட கேட்கலாம்.
ஓ, அப்ப நீங்க சொல்ற டபுள் மீனிங்ல போகுது.
இல்லை இல்லை, முந்தி என்ன தெரியும் தானே உங்களுக்கு, ஒரு ஆர்வமாக வெளிக்கிட்டு வருவோம்,
உங்களோட வயசுகள் அப்படி என்ன ஆர்வங்கள் வலிக்கிட்டு வேடிகளை கட்டிக்கொண்டு
குளிச்சுட்டு வருவோம். இப்போ குளிக்கிறதும் இல்லை, மூங்கலிட்டு வந்துடுவோம் டக்குன்னு.
என்னடாப்பா சுவாமி கோயில்.
இல்லை பகல் விடிய குளிக்கிறது இருக்கா, இந்த பின்னேற குளிக்கிறது சன்னாத்திரம் குளிக்கிறது.
ஆ ஆ சரி, ஓகே ஓகே. ஆ எங்க ஆள் அங்கேயே கேமராமேன் அங்க நிக்கிறார்.
முகமூடி இருக்கா வேற வேண்டி தர மாட்டீங்க.
ஆ கேமராக்காரர் அங்க நிக்கிறார்.
பகல் போனி
உடுப்படுக்கா உடுப்படுக்கா காலையில
ஐயா ஏதோ சண்டை நடக்கிற மாதிரியே இருக்குது. சொன்னா பையக்கு ஏதோ பலகாரம் கொடுத்து கொண்டிருக்கணும், அதை வாங்குறதுக்காண்டி எங்களோட நண்பர்கள் போய் கொண்டிருக்கணும்.
மெயின் ஐட்டத்தை எடுத்துட்டு
பலகாரம் வாங்க போறீங்களா?
என்ன பலகாரம்
என்ன பலகாரம்? எங்கடா ஹைருன்ற அளவுக்கு பலகாரத்தை காணையில
கங்காரணி இருக்கா பாருங்க.
என்னடா அப்ப ஒன்றும் தர்றீங்களா? இல்லை வடை எழுது மோதங்கள் தான் கொஞ்சம் சாப்பிடுவோம். காணும் இது காணும்.
என்னண்டா வடை சாப்பிடுறோம், மோதம் சாப்பிடுறோம், அப்பம் சாப்பிடுறோம்னு தெரியாம கிடக்கு. அவனா
வேற வேற
இது பொரிச்ச மோதம் அருமையா இருக்கு. இதை சாப்பிடணும்னு தெரியும். முதல்ல அப்பள கவனிப்போம்.
முதலாவது அப்பதான் கடிங்க நிற்கும். இங்க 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 இங்கால விழப்போது கவனம். ஆ சரி சரி. இல்ல பாத்தீங்கன்னு சொன்னா சுவாமிக்கு பின்னுக்கு தான் ஏகப்பட்ட பக்தர்கள் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க.
டேய் விடுறா.
அப்ப எப்படி இருக்கு இந்த வருஷம்? இந்த வருஷம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
நிறைய பேர் வந்திருக்கிறோமே ஐரோப்பாவில இருந்து, அமெரிக்கா, கனடா.
ஆ ஆ
அதோட எங்களுக்கு வேட்டாய் இங்க பாருங்க ஐயா.
Thank you. ஒன்றுதான்.
ப்ரோ இந்த வீடியோ காயாட்டு.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அவல் கொடுத்து கொண்டிருக்கு நம்ம அவல்.
வேண்டி கொண்டு வரேன் சட்டி.
இனி போய் வாங்கிக்கல, வடையும் சேர்த்து வாங்கி கொண்டு வாங்க, சரியா?
ஆமா யார் மத்தியானம் சாப்பிட இல்லை.
ஆ மத்தியானம் சாப்பிடலையா?
இதுக்கு இந்த பிராவி
அதுதானே நல்லா இருக்கு மொத விட. ஆ அடே அதானே நல்லா இருக்கு மேடாப்பா.
செய்யற
அதாவது ஒரு இடத்த வாங்கி வாங்கி சாப்பிடுறது அது டேஸ்டா இருக்கு.
நான் ஒன்று கேட்கணும் பவிஸ்டன்.
சொல்லு டக்குன்னு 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 திரும்பிட்டான்.
கேட்கலாமோ கேட்கக்கூடாதுன்னு தெரியும். நான் மூந்தனுக்காண்டி கேட்குறேன்,
கேட்க கூட அடி அவர் கட் பண்ணி விடுவார்.
ஆ ஆ
மூந்தனுக்காண்டி கேட்குறேன். மூந்தன் அந்த பழைய காதலியை மீட் பண்ணிக்க என்ன செய்யறேன்னு தெரியாம திணறாரு.
ஆ
சொல்லுங்க ஒரு வழிமுறை.
முடிஞ்சா? பாலாவோ?
வார வரியம் வந்து விடும்.
யாரு உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு?
இந்த அம்மா
எல்லாரும் தான் மழை மழை முன்னூறு கொண்டு போயிட்டு நான் சொல்லிக்கிறேன் வீடியோ எடுக்கப்படான்.
வேட்டி கொடுத்தாச்சு, வேட்டி கொடுத்தாச்சு. Hi bro, hi bro.
Hi hi hi, வணக்கம்.
நாளைக்கு அவர் தான் என்ன திருவிழா குளத்துல சரி சாப்பிட்டு.
பாத்தியோ நான் வாங்கினது எனக்கு என்னடா டேய், உருவாக்கி சேர்க்கிறமே.
என்ன பாக்கடி சொல்லுங்க.
குதிரை களைச்சிருக்குமா, சாப்பாடு கொடுக்கல எனக்கு கவலைப்படுறாரு.
குதிரைக்கு எல்லாம் சாப்பாடு போட்டு ரெடி பண்ணி கொண்டு தான் வந்தது.
பாருங்க.
இங்க வேற எப்படி இருக்கு?
அரோகரா அரோகரா.
பேர உக்கல் பகுடி என்பாங்க. எப்படி இருக்கு? டேய் போடா விட்டது. டேய்
பிரியாணி எல்லாம்
சரி, ரெண்டு காணும் கூட சமாளிப்போம். இப்போ அந்த இதுக்குள்ள என்னென்ன வந்திருக்குன்னு பார், ரிவ்யூ பண்ணுவோம். இது என்ன சாமானது?
இதுக்குள்ள பிரியாணி எல்லாம் வச்சுக்கிறேன் ஐயா.
இது என்ன சாமானது?
இது ஒரு கடை அல்வா, அல்வா
அல்வாவோ?
அல்வா அல்வா வடையும் வச்சிருக்கு.
அஞ்சு அல்வா மாதிரி தான். இங்கே பாருங்க, இந்த காணும்
பெரிய நல்லா இருக்கும்.
தரமா இருக்கு, ரதம் மாதிரி இருக்கு ரதம்.
இதுல பின்னுக்கு ஒருத்தன் சாப்பிட்டு கொண்டு வர்றாரு, அவர்கிட்ட எங்களுக்கு
அவனுக்கு என்ன கேட்டவன அப்படி கட்சிக்கு வருது?
செல்வாக்கு இருக்கு. இது என்னது?
செல்வாக்கு என்ன? இது ரதம். வடைய பீடா, வடை தானே எனக்கு வேணும்டாப்பா. ஏன்னா இடுமங்கோயில் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த இடுமங்கோயில் முன்றல்ல சர்பத்தூத்து வேணும் என்ன நல்லா இருக்கும், தரமா இருக்கும்.
இதை விட்டால் சாப்பாடும் இருக்கா?
இங்க பின்னால போற பாட்டு கோஆபரேட் வராது.
இதை கேட்டு கோஆபரேட் வர சான்ஸ் இருக்குது. இதை கேட்டு கோஆபரேட் வர சான்ஸ் இருக்குன்னு சொல்றேன் நான்.
தனு ஆவேசமா நிற்கிறான். தனு ஆவேசமா நிற்கிறான். எப்படி கதனையும் முன்னனையும் காணும்.
ஆனா போன முறையை விட இந்த முறை கொஞ்சம் கூடின மாதிரி கிடக்கு என்ன மக்கள்.
அங்கே இருந்து கொஞ்சம்
என்ன என்ன இவ்வளவு காலம் காணையில தானே நாங்கள் வந்ததை, வேடதெல்லாம் கூடின மாதிரி கிடக்கு.
அங்கே இருந்து கொஞ்சம் மக்கள் வரையணும் ஐயா.
அந்த பாதாள வரையும் என்ன?
அங்கே இருந்து ஓடி வரையணும் மக்கள் பார்த்தீங்களா?
ஓ
இல்லையா? அந்த மக்களையும் எங்களை பார்க்க விட மாட்டீங்க.
இந்த அதில் வரையும் பாருங்க.
வேற ஒரு மக்களையும் பார்க்க விடல.
இந்த இடத்துல அவல் கொடுத்து கொண்டிருக்கணும். எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா துவாரவன் முன்மதமா போய் முதலாவதாக வாங்கி கொண்டு வாரார்.
பெரிய நான்
அந்த உயரம் தானே டக்குன்னு வாங்கலாம். என்ன கையோ
இந்த மாதிரி நேரங்கள்ல இது ஒரு பெரிய வரப்பிரசாதமா இருக்குது.
விளங்கையில சரி, அடுத்த வருஷம் தானே அப்படி ஒரு இது ஒன்று கிடைக்க மாட்டாப்பா, இப்பயே வாங்க போகணும்.
இந்த மாதிரி நேரங்கள்ல உயரம் தான் பெரிய.
என்ன
இப்போ நாங்கள் வந்து அங்கே நிற்கிறோம்டா, பனிப்புலம் ஸ்ரீ முத்துமாரி அம்மன் கோயில் இந்த வேட்டை திருவிழா நடந்து கொண்டிருக்கிறதால இப்போ நாங்கள் என்ன கோயில், அதாவது நான் பிடிக்க மாட்டேன். ஐயோ ஓகே
நான் அதை ஃபோன் பயந்து ஓட்டுட்டேன்.
அது ஒன்றும். அப்போ என்னத்தில் நிற்கிறோம் ப்ரோ? அந்த வழியில தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட எங்களோட வேட்டை திருவிழா ஒரு அரைவாசி இடத்தை நெருங்கிட்டு, அதாவது நாங்கள் இப்போ இடுமங்கோயில் அடியே போய் கொண்டிருக்கிறோம். இனி இங்கேருந்து இடுமங்கோயிலேருந்து நேராக அம்மன் கோயிலுக்கு போகிறதான்.
அப்ப இந்த இட்டலியல் இதுகள் தான் இருக்கு.
சாப்பாடு இருக்கோடா அன்றைக்கு சாப்பாடு இருக்கு. இட்டலி இட்டலி.
அதுக்கு என்ன இப்ப நீங்க கலந்து சிறப்பிக்க இல்லையா?
அருமையா இருக்கு. நீங்க சுத்தி
ஓகே ப்ரோ, இதோட நான் எங்கட பேட்டியை முடிக்கிறோம். எங்களை சின்ன வேலைகள் இருக்குது, சர்பத் வேலைகள் கொஞ்சம் இருக்குது.
முடிப்போம் முடிப்போம். நானும் அதுக்கு தான் வர வேணும்.
ஓகே, முடிப்போம்.
பாருங்க பாருங்க. ஓகே,
சொல்லுங்க.
என்ன கதைக்கிறேன்னு சொல்லுங்களேன்.
சொல்லுங்க.
கதைக்கிறேன்.
வேட்டை வேட்டை.
போயிட்டு சிறப்பாக நடக்குது, நிறைய ஜனங்கள் வந்திருக்குது, சந்தோஷம்.
ஓ ஓ சந்தோஷமா போகுது.
இப்படியான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வெளியூர் மக்கள் எல்லாம் வந்து ஒத்துழைச்சி எல்லாம் செய்தால் தான் நல்லா இருக்கும். வேறு என்ன சொல்கிறது, எல்லாம் நன்றி.
வேற எல்லாம் நன்றி. நல்லபடியா ஓ அதான்.
நல்லபடியாக சிறப்பாக நடக்குது. அதை நினைச்சு பாராட்டப்படும்.
ஓ
சரியா?
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா முத்துமாரியம்மன் நெடுமன் கோயிலுக்கு வந்துட்டா. இதுல பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்க எவ்வளவு மக்கள் கூட்டம் இப்ப நிக்கணும் வேறங்க.
இந்த
அப்ப சக்திதாசன் என்ன சொல்றீங்க இந்த வருஷம் என்ன சிறப்பா அமைஞ்சிருக்கோ?
நல்ல சிறப்பாக இருக்கு, பார்க்க தெரியுதானே, நல்ல கிரவுட். இந்த இவர் கதைக்கிற இவர்
பழமையா ஏதாவது இட்டலிய கிட்டலிய கொடுத்து முதல் வீடியோல சொன்னீங்கல்ல இட்டலி என்று.
ஆ ஓ
இது பக்தர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம்.
இட்டலி வீடியோ ஒரு இட்டலியும் இல்லை, ஒரு
இல்லையா இந்த முறை இட்டலி இருக்கு உண்டு.
ஒரு டலியில நாலஞ்சு டலி ஒரு ஆளுக்கு இல்லை.
இருக்கு இன்றைக்கு.
எந்த முறை கொஞ்சம் என்ன பிரச்சனை சொன்னா பஞ்சு அளப்பு.
ஒரு பிரச்சனை உங்கள் பஞ்சு ஃபுல்லா பஞ்சு இல்லை நிக்கிறேன்.
சர்பத் எப்படி கிடக்கு?
அந்த மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி இருக்கா?
நீங்க கொஞ்சம் குடிங்க.
அதான் குடிக்கத்தான் போறோம்.
வாங்க வாங்க, எல்லாரும் முண்டா போய் குடிப்போம்.
ஒண்டா குடிப்போம். மூன்றாவது காப்பா நல்லா இருக்கு போல.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சர்பத் நல்லா இருக்கு, மஞ்சள் கலர்ல இருந்து நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. ஆனா கூழ் உறங்கிட்டு இன்னும் கொஞ்சம் போடு. எப்படி இருக்கு?
திருப்பி சேஸ் பண்ணு. இல்ல கொஞ்சம் விடைய
நல்லா இருக்கு போல. ஆனா எனக்கு இட்டலி கொடுக்காத கடும் கவலையா இருக்குது.
இல்லையா?
இட்டலி கொடுக்காத கடும் கவலையா இருக்கு.
இட்டலி கொடுக்கலன்றது வந்து பக்தர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமா தான் இருக்குது.
ஏன் பொய்யா போல பரப்புனத?
ஆனா ஒன்றும் செய்யலாது.
இவர் இத்தாலியை நம்பி அப்போது அதெல்லாம் சாப்பிடாம வந்தவர்.
நான் ஒன்றுக்கு மூன்று தரம் சொல்லி போட்டேன் ஐயா, இட்டலி இட்டலி.
கடவுள்.
ஆ நாளைக்கு நாளைக்கு.
ஹலோ, ஏதோ குமார் பிள்ளை மாதிரி வைக்கப்படுறீங்க, நில்லுங்க. மூன்று பிள்ளைகள்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கண்ணன் அவர்கள் 10 வடை சாப்பிட்டுட்டு அப்படி அமைதியாக இருக்கிறார். ஏண்டா அவருக்கு வயிறு மூடிட்டான். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே எங்களோட அம்மா ஆச்சி வந்து கொண்டிருக்கிறார். அங்கே வேறங்க. அப்போ வேலை என்ன மாதிரி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்க? இந்த நண்பர்கள் அம்மாள் ஆச்சிக்காண்டி வெகு ஆசையாக காத்து கொண்டிருக்கணும்.
ஆரவாரமாக
அல்ல, நடுவுல அந்த மஞ்சள் போட்டு அந்த மூந்தன் இருக்கிறார்.
ஓ,
அவர் நிறைய திறமைகள் இருக்கு அவர்கிட்ட.
என்னென்ன திறமைகள் இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
அவர்கிட்ட நிறைய இருக்கு. அவர் நல்லா நல்லா ஒதுக்கி கொடுப்பார்.
அவர் பாருங்க, 3 கிலோ கடலை சாப்பிட்டவர் வயிற்றுல தெரியவே தெரியாது, பாத்தீங்களா?
<laughs>
ம்.
டேக் it easy, எல்லாத்தையும் ஈஸியாக எடுக்கட்டான்.
அவன் வடியா வடியா இந்த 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 ஆங்கிள் வாக்க வடியா.
உடைக்காங்களா உன்னை ஜோடா உடைக்காங்களா? டேய் ஜோடா உடைக்காங்களா வெளியே?
<laughs>
வணக்கம் மக்களே, நாங்கள் வந்து வேட்ட திருவிழா சிறப்பித்துக் கொண்டு இருக்கிறோம்.
இருக்கிறோம். சொல்லுங்க.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
கேமரா கொஞ்சம் அலர்ஜி.
அப்படியோ?
நல்ல பொடியன், நல்ல பண்ணா யூடியூப் செய்கிறார். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஸ்கெட்சான பொடியன்.
அரோகரா, அரோகரா.
நிப்பாடு, கப்பு கொடுக்க நிப்பாடு, கப்பு கொடுக்க நிப்பாடு, டீ இல்ல.